புத்தளம் வனாத்துவில்லு கடற்பகுதியில் படகு ஒன்று கவிழ்ந்ததில் பலியானவர்களின் சடலங்கள் பிரேத பரிசோதனையின் பின்னர் உறவினர்களிடம் இன்று கையளிக்கப்பட்டுள்ளன. படகில் பயணிக்கும் போது இவர்களில் எவரும் பாதுகாப்பு கவசங்களை அணிந்திருக்கவில்லை என்று போலீசார் தெரிவித்துள்ளனர்.
இந்த படகு நேற்று பிற்பகல் கடற்படையின் துணை கட்டுப்பாட்டு நிலையமான பலகாத்துறை கடற்பகுதியில் விபத்துக்குள்ளானது. இந்த படகு நாளாந்த மீன்பிடிப்பு நடவடிக்கைகளுக்காக பயன்படுத்தக்கூடிய ஒன்றாகும். இதில் நான்கு பேர் மாத்திரமே பயணிக்க முடியும் என்று போலீசார் தெரிவித்தனர். ஆனால் சம்பவம் இடம்பெற்ற போது படகில் பதினெட்டு பேர் இருந்திருக்கலாம் என்று போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். பலகாத்துறை துணை கட்டுப்பாட்டு நிலைய கடற்படை அதிகாரி மற்றும் அவரது உறவினர்கள் விபத்துக்குள்ளான படகில் இருந்துள்ளதாக போலீசார் கூறுகின்றனர். இவர்கள் அனைவரும் பத்திரமுள்ள மற்றும் தலங்கம வடக்கு பிரதேசத்தை சேர்ந்தவர்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உயிரிழந்த முப்பத்தாறு வயதான சம்பிகா சிரோன்மணி மற்றும் நாலரை வயதான விருளி ரனுல்யா ஆகியோர் கடற்படை அதிகாரியின் மனைவியும் குழந்தையும் ஆவார்கள். மேலும் அவர்களின் உறவினர்களான பத்தொன்பது வயதான சத்துரிகா, நாற்பத்தேழு வயதான லலனி கோமஸ் மற்றும் ஐம்பத்தேழு வயதான தயானந்த பெரேரா ஆகியோரும் இந்த படகு விபத்தில் உயிரிழந்துள்ளதுடன் காயமடைந்த இரு பெண்கள் தொடர்ந்தும் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இவர்களில் ஒருவர் புத்தளம் வைத்தியசாலையிலும் மற்றவர் முள்ளிக்குளம் கடற்படை வைத்தியசாலையிலும் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.